ரட்சிப்பு என்பது நான் சொல்ற ஒரு ransom, R A N S O M சொல்லுவாங்க. ரான்சம் மீட்கும் பொருளினால் நமக்கு கிடைத்தது. எடுத்து வாசிங்க, யோபு முப்பத்தி மூணு இருபத்தி நாலு. அவர் அவனுக்கு, இந்த இடத்துல உங்களுக்குன்னு போட்டுக்கோங்க, அவர் சுந்தரிக்கு இறங்கி, ஒருத்தன் படுகுழியில இறங்கிட்டு இருக்கான், கீழே போயிட்டு இருக்கிற அவனை மறுபடியும் ரிவர்ஸ் ஆர்டர்ல ஆர்டர்ல தூக்கணும்னா அதுக்கு ரட்சிப்பு வேணுமா? அப்போ ரட்சிப்பு இவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சிட்டு இருக்கா. ஆதாம் ஜீரோல இருந்து தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் வரைக்கும் போனாரு. போனாரா? அவன் எங்க நோக்கி போயிட்டு இருந்தான் தெரியுமா? மரணத்தை நோக்கி போயிட்டு இருந்தானா. நம்மளை எல்லாருமே மரணத்தை நோக்கி, அதாவது மேல இருந்து கீழே போற மாதிரி, ரொம்ப உயரத்துல நல்லா இருக்கிற திடீர்னு கீழே போயிட்டு இருந்தா என்ன சொல்றான் அவங்கள பார்த்து? பாவம். எல்லாம் சொல்லுங்க. அப்ப அந்த இடத்துல தான் நம்மளும் இருக்கணும் இருந்தோம். ஆனா இந்த ரட்சிப்புன்ற ஒரு விஷயம் திரும்பவும் தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து ஜீரோக்கு நம்மளை கூட்டிட்டு வருது. ஜீரோக்குன்னா இந்த ஜீரோ இல்லைங்க, மறுபடியும் வாழ வயதுக்கு நம்மளை அழைத்து கொண்டு வருகிறது. அவன் படுகுழியில் இறங்காதபடி. அப்போ இறங்கிட்டு இருக்கிற ஒருத்தனை தூக்கணும்னா அதுக்கு என்ன வேணுமா? வாவ், நம்மளெல்லாம் ஏன் எதுக்கு ரட்சிப்பு கொடுத்தாரு தெரியுதா? எங்கேயோ போயிட்டு இருந்தோம், அவ்வளவுதான், படுகுழியில கதை முடிஞ்சிருக்கும் நம்மளுது. அந்த சமயத்துல ஒரு கயிறு அப்படி போட்டார் பாருங்க, ரட்சிப்புன்ற கயிறை போட்டு நம்மளை மேல தூக்கி எடுத்தாரு. இன்னைக்கு அவரோடு கூட உன்னதங்களில் அமர்ந்திருக்கிறோமா? இந்த ரான்சம்னா என்னன்னா மீட்கும் பொருள். நம்மை மீட்கும் பொருளால் நம்மளை ரட்சித்தாராம். அதுக்கு ஒரு விலை இருக்கு. இந்த மீட்கும் பொருள் மிகப்பெரிய விலை உள்ளது. நாம் படுகொலியில ஏன் தெரியுமா இறங்கிட்டு இருந்தோம் இறங்கிட்டு இருந்தோம்? பிசாசு கிட்ட நம்ம பணைய கைதிகளா இருந்தோமா? ஆதாம் என்னைக்கு ஏதேன் தோட்டத்துல ஆஃப்டர் ஆல் ஒரு பழத்துக்காக நம்மளை வித்து போட்டாரோ, வித்ததை இப்ப விலை கொடுத்து தானே வாங்கணும். அதுதான் அந்த மீட்கும் பொருள். பிதா என்ன பண்ணாராம், படுகொலியில இறங்கிட்டு இருக்கிறவனை திரும்ப ரிவர்ஸ்ல கூட்டிட்டு வரணும்னா மொத பணைய கைதியா இருக்கிற அவனுக்கு ஏற்ற ஒரு விலையை கொடுக்கணும்னு தீர்மானிச்சாராம். இது நியூ கவனன்ட்டுடைய ஒரு ப்ராஃபஸி. யோபுவே, நீர் படுகுழியில் இறங்கி கொண்டிருக்கிறீர், உம்மை மறுபடியும் தூக்குவதற்கு ரட்சிப்பு வேணும். இந்த ரட்சிப்பு மீட்கும் பொருளை கண்டுபிடித்தவனுக்கு தான் கிடைக்கிறது. மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன், அதனால் நான் ரட்சிப்பை அடைந்தேன், அதனால் நான் படுகுழியிலிருந்து எழும்பினேன் என்று சொல்லுகிறார். என்ன சும்மா அவர் மீட்கலையா, ரான்சமை கொடுத்து என்னை மீட்டெடுத்தாராம். ஒரு விலை கொடுத்தார் நம்மை மீட்பதற்கு. உன்னையும் என்னையும் ரட்சிப்பதற்கு மிகப்பெரிய விலையை பிதா கொடுத்தாராம்.